Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் இருட்டை போக்கடிக்கும் கறுப்பு. ஒரே ஜெகஜோதி பிரவாகமாக கிரீட வர்ணனையை ஆரம்பித்த ஆச்சாரியால் அதே ஸ்லோகத்தில் போக போக கூலிங் கிளாஸ் போட்டுக்கொள்வது போல பனிமலை பனிமதி இவற்றை சொல்லி மழைக்காலத்திலேயே தோன்றும் வானவில்லோடு முடித்தார். அடுத்ததில் முழு மாற்றாக கண்ணங்கரேல் என்றிருக்கும் அம்பாளுடைய கேசபாரத்தை வர்ணிக்கிறார். துணோது துவாந்தம் நஸ் துளித தளித்தேன் தீவர வனம் கண ஸ்னிக்த ஸ்லக்ஷணம் சிகுர நிகுரம்பம் தவ சிவே யதீயம் சௌரப்யம் சகஜம் உபலப்தும் சுமனச வசந்த் யஸ்மின் மன்யே வளமதன வாடி விடபினாம். சிவே என்று அவளுடைய பரம மங்கள ஸ்வரூபத்தை சொல்லி கூப்பிடுகிறார். துவாந்தம் துணோது என்றால் இருளை போக்கடிக்கட்டும் என்று அர்த்தம். அதுதான் கிரீடத்தை ஏக பிரகாசமானதாக சொல்லியாகிவிட்டதே. இருட்டு எங்கே இருந்து வந்தது? இது வெளி இருட்டு இல்லை, உள்ளிருட்டு. அத்தனை பேரையும் பிடித்தாட்டும் அஞ்ஞானம் என்ற இருட்டு. அவித்யானாம் அந்தஸ்திமிரம் என்று ஆரம்பத்திலேயே ஸ்லோகம் மூன்று சொன்ன இருட்டு. துணோது துவாந்தம் ந என்பதில் ந என்றால் நம்முடைய நம் எல்லாருடைய அஞ்ஞான இருட்டையும் போக்கட்டும். எல்லாருக்காகவும் ஆச்சாரியால் பிரார்த்தனை பண்ணுகிறார். அவரோ ஞான ஜோதிசாக இருந்தவர். அஞ்ஞான இருள் அவர் கிட்டேயே வர முடியாது. ஆனாலும் நமக்காக நம்மோடு சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுகிறார். இங்கே துணோது துவாந்தம் ந, நம் எல்லோர் அஞ்ஞானமும் போகட்டும் என்று ஆரம்பிக்கிறவர் அடுத்த ஸ்லோகத்தையும் தனோது சேமம் ந, நம் அனைவருக்கும் சேமத்தை கொடுக்கட்டும் என்று ஆரம்பிக்கிறார். அஞ்ஞான தமசை எது போக்கடிக்க வேண்டும் என்கிறார். அம்பாளுடைய ஜோதி ஸ்வரூபமா? இல்லை, இதுதான் வேடிக்கை. இரண்டாம் வரியில் வரும் தவ சிகுர நிகுரம்பம் என்பதுதான் இருட்டை போக்கடிக்க வேண்டிய வஸ்து. தவ என்றால் உன்னுடைய, அம்பாளுடைய, சிகுரம் கேசம், நிகுரும்பம் தொகை கூட்டம், அடர்த்தியாக பலது சேர்ந்த ஒன்று. சிகுர நிகுரம்பம் என்றால் நல்ல அடர்த்தியாக சேர்ந்திருக்கிற கேசபாரம். அப்படிப்பட்டதான பரதேவதையின் கேச பாரம்தான் நம் இருட்டை போக்கணும் என்கிறார். கேசமே கருப்பாக இருப்பதல்லவா, அது இருட்டை உண்டு பண்ணத்தானே செய்யும். ஒருவேளை அம்பாள் காலம் தோன்றுவதற்கு முன்பே தோன்றியவளானதால் நல்ல கிழவியாக தலையெல்லாம் ஒரே நரையாய் வெள்ளை வெளேரென்று இருந்து அது இருட்டை போக்கட்டும் என்று நாம் நினைத்தாலும் தப்பு. தேவர்களுக்கு மூப்பு கிடையாது என்பதால் தான் நிர்ஜரர் அஜரர் என்று பேர். தேவர்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தினியாக இருக்கப்பட்டவளுக்கு எப்படி கிழடு ஏற்படும்? அவளுக்கு மத்தியம வயசுக்கு நடுத்தர பிராயத்துக்கு உள்ள சரீர முதிர்ச்சி கூட இல்லை. லோகத்துக்கெல்லாம் தாயாக இருந்தும் ஒரு கன்னியா குழந்தைக்கு இருக்கிற கோமளமான பால்யமான தேகவாகுதான் அவளுக்கு இருக்கிறது. அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பிள்ளையும் கண்ணி என மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே என்கிறார்கள். கண்ணி என்று மறை பேசிற்றாம். அதாவது இது வேதம் வைத்த பேராம். இப்படி சொன்னது ஆதாரத்தோடுதான். வேதத்தில் ஒவ்வொரு தேவதைக்கும் காயத்ரி சொல்கிற போதுதான் சாக்ஷாத் துர்கா பரமேஸ்வரியின் காயத்ரியில் அவளை கன்னியாகுமரி என்றே சொல்லி இருக்கிறது. அதனால் அவளுடைய கூந்தல் கருப்பாகத்தான் இருக்கும். சந்தேகத்துக்கு இடம் தராமல் இப்படித்தான் இங்கே ஆச்சாரியாலும் வர்ணித்திருக்கிறார். துளித தளித இந்தீவர வனம் என்கிறாரே, இதை தளித இந்தீவர வன துளிதம் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்றலர்ந்த கருணைதல் புஷ்பக்காட்டுக்கு சமமானது அவளுடைய கேசபாரம் என்று அர்த்தம். பளபளவென்று கண்ணங்கரேலென்று இருக்கிறது அம்பாளின் கூந்தல். கன ஸ்னிக்த லட்சணம். கணம் என்றாலும் கார்மேக மாதிரி என்று வைத்து கொள்ளலாம். கணச்சியாம் என்று கிருஷ்ணனை சொல்லும்போது கணம் என்றால் கார்மேகம் என்றே அர்த்தம். அல்லது கணம் என்றால் தலைமயிரின் அடர்த்தியை டென்ஸாக இருப்பதை சொல்வதாகவும் வைத்து கொள்ளலாம். ஸ்னிக்தம் என்றால் நன்றாக தைலம் போட்டு தேய்த்து பளபளப்பது என்று அர்த்தம். ஸ்நேகம் சிநேகிதன் என்கிறோமே, அது ஸ்னிக் தாதுவிலிருந்து வந்ததுதான். எண்ணெய் பிசுக்கு ஒட்டி கொள்கிற மாதிரி சிக்கன பிடித்தேன் என்றபடி மனசோடு மனஸ் ஒட்டி இருப்பதுதான் சிநேகிதம். இங்கே சிக்கு பிசுக்கு இல்லாமல் அம்பாளின் தலைமயிரை தைலம் போட்டு நன்றாக வாரி விட்டிருப்பதாக அர்த்தம். ஸ்னிக்தம் என்றால் மிருதுவான என்றும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். அப்புறம் ஸ்லக்ஷணம் என்று இன்னொரு அடைமொழி. ஸ்லக்ஷணம் என்றால் சிடுக்கு கிடுக்கு இல்லாமல் நன்றாக வழவழவென்று இருப்பதாக அர்த்தம். கருணைதல் காடாக பட்டு போல பளபள கருப்பாக அடர்த்தியாக மிருதுவாக வழவழப்பாக இருக்கிறது என்று ஒரு செயினாக வர்ணித்து கொண்டே போகிறார். முன் ஸ்லோகத்தில் கெட்டியான தங்க கிரீடத்தை கடினமான வார்த்தைகளால் சொன்னவர் இங்கே துளித தளித இந்தீவர வனம் கன ஸ்னிக்த ஸ்லக்ஷணம் என்று வார்த்தைகளையும் மழமழவென்று சில்கு மாதிரி போட்டிருக்கிறார். அத்வைத வேதாந்த தத்துவவாதியான ஆச்சாரியால் கவிகளுக்கெல்லாம் கவியாகவும் இருப்பவர். அம்பாளின் கேசத்துக்கு குளிர்ச்சியான கருணைதலின் நிறம், மென்மை முதலியவை மட்டும்தான் உண்டா? இன்னொரு சிறப்பு அம்சமும் உண்டு. அதுவே மூன்றாம் வரியில் சொல்கிற சகஜ சௌரபியம், அதாவது இயற்கையான வாசனை. பூ வைத்து கொள்ளாமலே சுபாவிகமாகவே அம்பாளின் கேசம் திவ்ய பரிமளம் வீசுகிறதாம். அம்பாள் கேசத்துக்கு இயற்கையாக வாசனை கிடையாது என்று நக்கீரர் பிடிவாதமாக சொல்லி ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணை காட்டியும் ஒப்புக்கொள்ள முடியாது என்று ஆக்ஷேபித்து அந்த அபச்சாரத்தினால் வியாதிக்கு ஆளாகி அப்புறம் திருமுருகாற்றுப்படை பாடி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ஸ்வஸ்தமானார் என்று நம் பக்கத்தில் பிரசித்தமாக விருத்தாந்தம் இருக்கிறது. ஆச்சாரியால் நிச்சந்தேகமாக சகஜ சௌரபியம், சகஜமாகவே இயற்கையாகவே சுகந்தம் பொருந்தியது என்று சொல்லிவிட்டார். திரையம்பக மந்திரத்தில் சுகந்தி என்று ஈஸ்வரனுக்கே பேர் சொல்லி இருக்கிறது. சௌந்தரிய லகரி தொடர்பு நிறைய உள்ள மலைக்கோட்டை கோவிலில் தேவி சுகந்திதான் சுகந்த குந்தலாம்பிகை. குந்தலம் என்றாலும் கேசபாரம்தான். இப்போதும் சில இடங்களில் அம்பாள் பூஜை உபாசனை நன்றாக சித்தித்து அவள் ஆவிர்பாவம் தெரிகிற போது ஒரே தாளம்பூ வாசனை வந்தது என்றுதான் சொல்ல கேட்கிறோம். இப்படிப்பட்ட ஸ்வயமாகவே பரிமளமுள்ள கேசத்தில் இந்திரனுடைய நந்தவனத்து புஷ்பங்களையும் சூட்டி கொண்டிருக்கிறாள். முதல் ஸ்லோகத்தில் இந்திர தனுசை கிரீடத்தில் பார்த்தோம். இப்போது அவனுடைய உத்தியான வனத்து புஷ்பங்களை கேசத்தில் பார்க்கிறோம். வளமதனன் என்றால் வளாசுரன் என்பவனை அழித்த இந்திரன். வளமதன வாடி இந்திரனுடைய தோட்டம். வாடி விடபினாம் என்றால் அந்த தோட்டத்து மரங்களுடைய விடபம் என்றால் மரம்.
சுமனச என்று மூன்றாம் வரியில் வருவதை இங்கே சேர்க்க வேண்டும். சுமனஸ் என்றால் பொதுப்படையாக தோன்றும் அர்த்தம், நல்ல மனமுள்ளவர் என்பது. குறிப்பாக சுமனஸ் என்பது தேவஜாதியை குறிக்கும். புஷ்பத்துக்கும் சுமனஸ் என்று பெயர். எப்படி ஒரு நல்ல மனஸ் தன்னால் மலர்ந்து ஒரு பிரதி பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் அன்பை பரப்புகிறதோ, அப்படி புஷ்பமானது மலர்ந்து நல்லவர் கெட்டவர் என்ற பேதம் பாராமல் எல்லாருக்கும் மனம் பரப்புவதால் இப்படி பேர். இங்கே வலமதன வாடி விடபினாம் சுமனச என்று சேர்த்து தேவேந்திரனுடைய தோட்டமான நந்தவனத்தில் இருக்கும் மந்தாரம், பாரிஜாதம் முதலான விருட்சங்களின் புஷ்பங்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். அம்பாள் கேசத்திற்கேதான் தன்னால் வாசனை இருக்கே, எதற்கு இந்த புஷ்பங்களை சூட்டிக்கொள்ள வேண்டும்? வாசனைக்காக இல்லாமல் பூ சரம் பார்க்க அழகாயிருக்கே என்று அதற்காக வைத்து கொண்டிருக்கிறாளா? சில பேர் பார்வையில் கோளாறு இல்லாமலே அழகுக்காக மூக்கு கண்ணாடி போட்டு கொள்கிறார்களாமே, அப்படி இவள் பூ வைத்து கொண்டிருக்கிறாளா? அதெல்லாம் இல்லை. இவள் ஆசைப்பட்டு வைத்து கொள்ளவே இல்லை. அந்த புஷ்பங்கள் தான் ஆசைப்பட்டு இவளுடைய கேச பாரத்தை வந்தடைந்திருக்கின்றன. அவற்றுக்கு என்ன ஆசை? யதீயம் சௌரபியம் சகஜம் உபலப்தும். இதுதான் தேவலோகத்து பூக்களின் ஆசை. யதீயம் கேசத்துடைய சௌரபியம் சகஜம் இயற்கை மனத்தை உபலப்தும் கிட்ட இருந்து தாங்களும் அடைய வேண்டும் என்று இதுதான் புஷ்பங்களின் ஆசை. லபதும் என்றால் அடைய. எங்கேயோ இருந்து கொண்டு வாசனை பிடித்து மட்டும் அடையாமல் அன்போடு பக்கத்தில் போய் கேச பாரத்திலேயே இருந்து கொண்டு அடைய ஆசைப்பட்டதைத்தான் லப்தும் என்று மட்டும் சொல்லாமல் உப லப்தும் என்று இரண்டு எழுத்தை சேர்த்து தெரிவித்திருக்கிறார். வசந்தி அஸ்மின் என்று கடைசி வரியில் வருகிறது. வசந்தியஸ்மின் என்று வருவதை இப்படி பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது அம்பாளுடைய கேசத்தின் இயற்கை மனத்தை நன்றாக அதிலேயே வசித்து தாங்களும் பெற வேண்டும் என்பதற்காகவே தேவேந்திர வனத்து புஷ்பங்கள் அதிலே குடியேறி இருக்கின்றன. அஸ்மின் அதில் கேசபாரத்தில் வசந்தி வசிக்கின்றன. மன்யே என்றால் நினைக்கிறேன், இப்படி நான் நினைக்கிறேன் என்று அர்த்தம். பூலோகத்து புஷ்பங்களான மல்லி, மனோரஞ்சிதம் முதலானவற்றின் வாசனையையும் காலில் கட்டி அடிக்கிற தேவலோகத்து புஷ்பங்களும் அம்பாளுடைய கேசத்தின் சகஜமான சுகந்தத்தை பெற விரும்பி அவளுடைய கூந்தலில் புஷ்ப சரங்களாக வந்து உட்கார்ந்து கொண்டு அழகு செய்கின்றன. அவை அவள் கேசத்துக்கு மணமூட்டவில்லை. அவளுடைய கேசத்தின் மணத்தை அவை தங்களுக்கு பெற்றுக்கொள்ளவே அதில் குடியேறி இருக்கின்றன. இப்படிப்பட்ட கேசம் நம் மன இருட்டை போக்கட்டும் என்கிறார். தான் கருப்பாக இருந்து கொண்டே நம் மன கருமையை போக்க வல்லது அது. சுமனஸ்கள் அதில் வந்து வசித்து மேலும் உத்கர்ஷத்தை அடைகின்றன என்பதால் நல்ல மனமுள்ள எல்லோருடைய தியானத்துக்கும் அது ஆச்சரியம் என்று ஏற்படுகிறது. கிருஷ்ண கானாமிர்தத்தில் நீலோபி நீரந்திர தம பிரதீப. கிருஷ்ணன் தானே கருப்பாக இருந்தாலும் அஞ்ஞான இருட்டை போக்கும் தீபமாக இருக்கிறான் என்று வருகிறது. அந்த மாதிரிதான் இதுவும். கருப்பு கேசம் எப்படி மன இருளை போக்கும் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காமல் ஆச்சாரியால் வர்ணிக்கிறபடி நெருக்கமாக பூத்த கருணைதல் காடாக குளிர்ந்தும் அடர்ந்தும் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வழவழப்பாகவும் தேவலோக புஷ்பங்களும் வந்து அழகு செய்வதாகவும் அல்லது அழகு பெறுவதாகவும் அவற்றின் வாசனையையும் தூக்கி அடிக்கிற சுகந்தம் கொண்டதாகவும் சாக்ஷாத் சுகந்த குந்தலாம்பிகையின் கேசபாரத்தை தியானம் செய்து பார்த்தால் பதில் கிடைத்துவிடும். கேசாதிபாதம் என்பதில் கேசம்தான் முதல். கிரீடத்தை முதலில் வர்ணித்தாலும் அது கேசத்தின் மேல் சூட்டியதே. கிரீடம் அவயவங்களில் சேர்ந்ததில்லை, அது ஆபரணம்தான். தேவி விக்கிரகங்களில் பின்பக்கத்தை பார்த்தால் தெரியும். கிரீடம் வைத்திருந்தாலும் பின்பக்கம் கழுத்துக்கு மேலே கேசபாரத்தை பிச்சோடா போட்ட மாதிரி காட்டி அதில் அலங்காரங்கள் பண்ணி இருக்கும். அதைத்தான் இங்கே வர்ணித்திருக்கிறார். குந்தல நாயகி, திருக்குழல் நாயகி, பிரமர குந்தலாம்பாள், வண்டார் குழலியம்மை, நீல குந்தலாம்பிகை, கருந்தாள் குழலி, புஷ்ப குந்தலாம்பாள், பூங்குழலம்மை, ஐஞ்சன குந்தலாம்பாள், மைவார் குழலி, சுகந்த குந்தலாம்பிகை, மற்றுவார் குழியம்மை என்றிப்படி கேச விசேஷத்தை வைத்தே அநேக சேத்திரங்களில் அம்பாளுக்கு பேர் ஏற்பட்டு இருக்கிறது. சகசரநாமத்தில் கேச விசேஷத்தை குறிப்பதாக முதலில் சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத் கசா என்றும் அப்புறம் நீலசிகுரா என்றும் வருகிறது. முதல் பேருக்கு சம்பகம், அசோகம், புன்னாகம், சௌகந்திகம் ஆகிய புஷ்பங்கள் விளங்கும் கேசத்தையுடையவள் என்று அர்த்தம்.
நீல சிகுரா என்றால் கருங்குழலி. திரிசதியில் ஏலா சுகந்தி சிகுரா ஏலாளர் குழலி என்று நாமா சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட அம்பாளுடைய கேச பாரத்தை தியானம் பண்ணி நம் கிளேச பாரத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.